கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, இன்றைக்கு 18/10/2025 சனிக்கிழமை, காலை சரியாக 8:30 மணி. அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கூடாரத்தினுடைய இந்த செட்டப்புகளை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணேன். அன்பானவர்களே, பாருங்கள், ரொம்ப கசமுசா கசமுசான் இருந்தது. ஆமாம், இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பிச்சைக்காரன் எச்சு துப்புன மாதிரி, சரிங்களா? அந்த மாதிரி ரொம்ப மோசமாக இருந்தது, சரிங்களா? வேலை இருக்குதே வேலை இருக்குதே, வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சி இது பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் முடியலை, பொறுமை இல்லை இனி. அதனால் செட்டப்பை சேஞ்ச் பண்ணேன், சரிங்களா? அந்த சைடில் வச்சுருந்த அந்த டிவி ஷோகேஸு, அப்புறம் அந்த கம்ப்யூட்டர் டேபிள், இதெல்லாம் அந்த பக்கம் கொண்டு வந்துட்டேன், பின்னாடி கொண்டு வந்துட்டேன், சரிங்களா? பேக் சைடில் கொண்டு வந்துட்டேன். இதெல்லாம் பேக் சைடில் கொண்டு வந்துட்டேன். அன்பானவர்களே, நல்லா கீழெல்லாம் தரெல்லாம் நல்லா ஈரமாகி அப்படியே பொது பொதுனி ஆயிடுச்சு, சரிங்களா? அப்படியே கீழே இறங்குது. செங்கல் போட்டு தான் வச்சுருக்கேன், கீழே செங்கல் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் நான் படுக்கிற கட்டில் இந்த சைடு கொண்டு வந்துட்டேன். இந்த சைடு போட்டு படுத்துகிட்டு இருந்தேன், இந்த சைடு கொண்டு வந்துட்டேன். இனி பைக்கை இந்த இடத்துல விட்டுறலாம், அப்படியே பைக்கை இந்த இடத்துல விட்டுறலாம், அந்த பக்கம் படுத்துக்கலாம். முடிஞ்சால் கொசு வலையும் செட்டப் பண்ணிக்கலாம் அந்த பக்கம். ஏன்னா கொசு கடி பயங்கரமாக இருக்குது நைட்டு. இந்த டேபிள் மட்டும் இதில் இருக்குது, இது மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதை சமாளிக்க வேண்டியதுதான் அன்பானவர்களே, சரிங்களா? சமையல் பண்ணுற டேபிள், மற்ற காரியங்களெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இருக்க இருக்க கொஞ்சம் செட் பண்ணிக்க வேண்டியதுதான். கர்த்தர் தம்முடைய சித்தத்தின்படி எல்லாத்தையும் செய்து முடிப்பாராக. ஆமென். Praise the Lord. காலையில் எழும்பின உடனே பல்ல விளக்கி காப்பியை போட்டு குடிச்சிட்டு ஜெபம் பண்ணிட்டு இந்த வேலையை ஆரம்பித்து செஞ்சு முடிக்க கர்த்தர் கிருபை செய்தார் அன்பானவர்களே. அதோடு கூட இப்போ இந்த வேலையெல்லாம் முடித்தேன், இப்போ கிளம்பிட்டேன். கரெக்டாக 9 மணிக்கு நீங்கள் களக்காட்டுக்கு கடைக்கு வந்துடுங்க. காலையிலே ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுத்து ஆன்லைனில் நம்ம அப்டேட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த கவர்மெண்ட் லைசன்ஸ் வச்சுருக்கிற அந்த எலக்ட்ரீஷியன் சொன்னார். ஆகவே மணி 8:30 ஆகுது. இப்போ கிளம்பி போனால் கரெக்டாக இருக்கும். 9 மணிக்கு போய் பார்த்து ஆன்லைன் அப்ளிகேஷன் தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து அதை ஃபில்லப் பண்ணி அவருக்கு உண்டான ஃபீஸை கொடுத்துட்டு ஆன்லைனில் அப்டேட் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான ஃபீஸை கொடுத்துட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வரணும். குளிக்கிறதுக்கு கூட டைம் இல்லை அன்றைக்கி. சரிங்களா? நான் குளிக்க போனேன்னா அவர் வெளியே போயிட்டாருன்னா அப்புறம் பார்க்க முடியாது. எப்படினாலும் நான் ஆன்லைனில் அப்ளிகேஷன் கொடுத்தாலும் ஒரு வாரத்துக்கு பின்னால் தான் வந்து தான் பார்க்க வருவாங்க. அதுக்குள்ளே நமக்கு ஆண்டவர் தம்முடைய சித்தத்தின்படி இந்த வேலைகளை ஆரம்பிச்சிட்டாரு, செஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். எப்படினாலுமே கரண்ட் வந்து கமர்ஷியல் தான் கொடுக்க போகிறாங்க. சரிங்களா? வீட்டு கரண்ட்டு நிச்சயமாக கிடைக்காது. நான் இடத்த ட்ரஸ்ட் பேரில் வச்சுருக்கேனால அதனால் பிரச்சனை இல்லை. சரிங்களா? கர்த்தர் தம்முடைய திருசித்தத்தின்படி காரியங்களை செய்து நிறைவேற்றுவாராக அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? இப்போ நான் கிளம்பிட்டேன், டைம் ஆயிட்டு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. Thank you Jesus.